மாவட்ட ஐடி விங் நிர்வாகிகள் மேடையிலே வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா ஆகியோருடைய நல்லாசியோடு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சரும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமாகிய அண்ணன் எடப்பாடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய ஆலோசனை கூட்டம் இங்கே நம்முடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்திலே கழகத்தை ஒற்றையுடன் கட்டி காத்து வருகின்ற நம்முடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சிட்லப்பாக்கத்தார் என்று நாம் அன்போடு அழைக்கக்கூடிய வழக்கறிஞர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவருடைய தலைமையிலே இந்த கூட்டத்திலே நம்முடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி காசிராஜன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தியுள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்களிடம் கேட்டபொழுது மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய இணைச் செயலாளராக இருக்கின்ற திரு நிர்மல்குமார் அவர்களை இங்கே சிறப்பு அழைப்பாளராக நான் அனுப்புகின்றேன் என்று சொல்லி இங்கே சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய மாநில இணைச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சரும் நம்முடைய அகில உலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவருமாகிய பாசத்திற்குரிய டி கே எம் சின்னையா அவர்களே, இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் செம்பாக்கம் பகுதி செம்பாக்கம் சிட்லப்பாக்கம் பகுதி கழக செயலாளர் மோகன் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி மனோகரன் அவர்களே, தாம்பரம் மத்திய பகுதி கழகத்தினுடைய செயலாளர், கழகத்தினுடைய இலக்கிய செயலாளர் ஆற்றல் மிக்க அருமை சகோதரர் எல் ஆர் செயின் அவர்களே, மேற்கு பகுதியினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் முன்னாள் தாம்பரத்தினுடைய நகரமன்றத்தினுடைய துணைத் தலைவர் அருமை தம்பி கோபிநாதன் அவர்களே, கழகத்தினுடைய முன்னோடி எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் என் சி கிருஷ்ணன் அவர்களே, அருமை தம்பி மாவட்டத்தினுடைய இளைஞரணியுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் புருஷோத்தமன் அவர்களே, மாவட்டத்தினுடைய மருத்துவ செயலாளர் அருமை தம்பி ஏராளமான பேர் கலந்து கொண்டிருக்கின்ற ஆணிவேர்களாக இருக்கின்ற வட்ட செயலாளர்களே, தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளே, இன்றைக்கு ஒவ்வொரு வட்டத்திலிருந்தும் பூத் வாரியாக வருகை தந்திருக்கின்ற, ஒவ்வொரு வட்டத்திலிருந்தும் இரண்டு பேர் என்று, ஒவ்வொரு பூத்திலிருந்தும் இரண்டு பேர் என்று வருகை தந்திருக்கின்ற தொழில்நுட்ப பிரிவை சார்ந்தவர்களே மற்றும் இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அத்துணை பேரையும் இந்த நிகழ்ச்சியிலே காண்பதிலே மிகவும் பெருமையாக இருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த மட்டும் நம்முடைய ஆற்றல் மிக்க மாவட்ட செயலாளர் அவர்கள் முதன் முதலிலே அம்மா அவர்கள் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி ஏழு புரட்சிகரமாக ஏற்படுத்தி காட்டினார்கள். அன்றைக்கு இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் ஒரு வாய்ப்பை தர வேண்டும் இந்த கழகத்திலே என்று அவருடைய சிந்தனையிலே உதித்து சிறப்பாக செய்து காட்டினார்கள். அன்றைக்கு மாவட்ட செயலாளராக இருந்தவர் நம்முடைய ஆற்றல் மிக்க சிட்லப்பாக்கத்தார் அவர்கள். அன்றைக்கு ஒவ்வொரு பகுதியாக சென்று அம்மாவுடைய ஆணை ஏற்று இந்த இளைஞர் இளம்பெண்கள் பாசறை அன்றைக்கு தமிழகத்திலேயே சிறப்பான மாவட்டமாக ஆக்கி காட்டிய பெருமை நம்முடைய சிட்லப்பாக்கத்தார் அவர்களை சாரும். அதே போன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இன்றைக்கு ஐடி விங்கை நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இந்த தொழில்நுட்ப பிரிவுக்கு என்று ஒரு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று அவருடைய சிந்தனையிலே உதித்ததன் விளைவாக இந்த தொழில்நுட்ப பிரிவை இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அவர்கள் ஏற்படுத்தி இன்றைக்கு தமிழகத்திலே இன்றைக்கு தொழில்நுட்ப பிரிவு தான் நம்முடைய அத்தனை அணிகளிலும் சிறப்பான அணி என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த அணி இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நமது மாவட்டத்தை பொறுத்தமட்டில் அருமை தம்பி மாவட்டத்துடைய செயலாளர் காஞ்சிராஜன் அவர்கள், அவருக்கு இணை அவர் என்று கூறலாம். அந்த அளவிற்கு எங்களை போன்ற நகர செயலாளராக இருக்கின்ற காலகட்டத்திலும் சரி, பகுதி செயலாளராக வந்த பிறகும் சரி, எங்களெல்லாம் நல்ல முறையிலே அனுசரித்து அந்த தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும், நான் சிறப்பாக நிகழ்ச்சி நடத்துகிறேன் என்று ஒவ்வொரு பகுதியிலேயும் நிகழ்ச்சி நடத்தி பெருமை சேர்த்தவர். அவருக்கு ஒரு விளக்கு எரிய வேண்டும் என்றால் அதற்கு தூண்டுகோலாக இருக்க வேண்டும். இன்றைக்கு ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர்கள் அவர்கள் தூண்டுகோலாக இருந்து இந்த மாவட்டத்திலே ஐடி தகவல் தொழில்நுட்ப பிரிவு சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கழகத்தவர் அத்துணை பேரும் நாம் அதற்கு ஒருங்கிணைந்து பணியாற்றுவோம். மீண்டும் எடப்பாடியாரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே முதலமைச்சராக ஆக்குவதற்கு முதல் களப்பணி செய்பவர்கள் தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்தவர் சேர்ந்தவர் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வரவேற்புரை நம்முடைய அருமை தம்பி காசிராஜன் அவர்கள் நிறுத்துவார்.